சர்க்கரை நோய்னா என்ன அப்படின்றத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம நோயை பற்றி பயப்பட வேண்டியதே இல்லை. சொல்லப்போனால் சர்க்கரை நோயின்றது ஒரு நோயே இல்லை. அப்போது நம்மளுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டு இருந்தோம், எப்படி வந்து அதுலேருந்து சுகமானாங்க, இல்லை இந்த அளவுக்கு பாதிப்பு இல்லாமல் எப்படி சரியானாங்க, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. எங்கேயோ ஒருத்தர் சர்க்கரை நோயாளி இல்லை புற்றுநோயாளின்னு இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம ஒவ்வொரு வீட்லேயுமே இருக்காங்களே, ஒரு சர்க்கரை நோயாளி இருக்காங்க, நம்ம தெருவுக்குள்ளே ஒரு புற்றுநோயாளி வந்துட்டாங்க. அப்போது இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா இந்த ரசாயன மருந்துகள். இப்போது இந்த மருந்துகளை நம்மளுக்கு தயாரித்து தர நாடுகள்லாம் என்னென்ன நம்ம அதை சிந்திச்சு பார்க்குறதே இல்லை. நம்ம என்ன நினச்சிக்கிட்டோன்னா, பெரிய மருத்துவமனையில் நம்ம சிகிச்சை எடுக்கிறோம், நம்மளுக்கு பெரிய மருத்துவர் சிகிச்சை தராரு, பெரிய பெரிய மிஷின்குள்ளெல்லாம் நம்மளை விட்டு எடுக்கிறாங்க, அது சரியாக தான் நம்மளுக்கு எல்லாத்தையும் தரும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த மருந்துகளுக்கு பின்னாடி ஒரு பெரிய வணிகம் இருக்குது. யோசிச்சு பாருங்களேன், இப்போ அமெரிக்காவில் இவங்க சர்க்கரை நோய்க்கு செய்கிற அணுகுமுறையும் இங்கே தமிழ்நாட்டில் குறிப்பாக இங்கே இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் சர்க்கரை நோய்க்கான அணுகுமுறையும் ஒரே மாதிரியாக இருக்கா? அமெரிக்காவில் சர்க்கரை நோய் வந்ததுன்னா அவருக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மூணு மாதம்னாச்சும் எந்த மருந்துகளுமே இல்லாமல் நீங்கள் சரியான வாழ்க்கை முறையும் இந்த உணவு முறையும் நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க, அதுக்கப்புறம் இருந்தால் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே நீங்கள் ஏதோ ஒரு நாள் சர்க்கரையோட அளவு அதிகமாகிடுச்சு அப்படின்னா நீங்கள் மருத்துவமனைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல வேளை சீக்கிரமாக வந்துட்டீங்க, இல்லைன்னா உங்களுக்கு உயிருக்கே ஆபத்தாயிருக்கும்னு சொல்கிறாங்களா இல்லையா? அப்போது ஒரே மருத்துவம் வெவ்வேறு நாடுகளில் எப்படி வேறு மாதிரியான ஒரு அணுகுமுறையில் முதல்ல நடக்க முடியும்? கெட்டு போச்சு உடம்பால். இங்கே நம்ம சாப்பிட்ற உணவுலேருந்து சரியான சத்தை எடுக்க முடியலை. இது ஏன் கெட்டு போச்சு? சரியாக தானே இருந்தது, முப்பது வயசு வரைக்கும் சரியாக தானே இருந்தது, ஏன் கெட்டு போச்சு அப்படின்னா நம்ம தேவையில்லாமல் உணவை தேவையில்லாத நேரத்தில் நிறைய சாப்பிட்றோம், நம்மளுக்கு பசி அப்படின்ற உணர்வு இல்லாமல் போயிடுச்சு. இந்த உடலில் பசி அப்படின்றத நம்மளுக்கு அறிவிக்கிறது எந்த உறுப்பு? இது நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது. நம்ம வயிற்றுக்கு கீழே இருக்கிற மண்ணீரல் அப்படின்ற உறுப்பு. நம்மளுடைய புத்தகத்தில் நீங்கள் நம்ம ஸ்கூலில் இருக்க பாடத்திட்டத்தெல்லாம் எடுத்து பாருங்கள், மண்ணீரல்ன்ற உறுப்பை பற்றி மட்டும் அதிகமாக பேசியிருக்கவே மாட்டான். ஏன் ஏன் அதை மறைக்கிறான் அப்படின்னா, மண்ணீரல் தான் நம்மளுக்கு பசின்ற உணர்வையே இங்கே ஏற்படுத்துது. பசி எப்போ இங்கே ஏற்பட்டாலும் இந்த வயிறு வந்து உணவுக்கு தயாராகிடுச்சு, இந்த உடல் வந்து உணவுக்கு தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். அப்போது உணவு சரியாக பசி நேரத்தில் நம்ம கொடுக்கும்போது அந்த உணவுலேருந்து கிடைக்கிற சரியான அந்த ஆற்றல், அதாவது குளுக்கோஸ், அதுதான் சர்க்கரைன்னு சொல்லுவாங்க. அந்த சரியான சர்க்கரை, சரியான குளுக்கோஸ் கிடைக்கும்போது கணையம் வந்து இன்சுலினை சுரந்தே தீரணும். இதுதான் அங்கே இருக்க முக்கியமான விஷயம். நம்ம பசிக்காத போது சாப்பிட்றதுனால என்ன ஆகுதுன்னா, அந்த உணவுலேருந்து நமக்கு சரியான சர்க்கரை கிடைக்கல, குளுக்கோஸ் கிடைக்கல. இந்த குளுக்கோஸ் கிடைக்காததுனால கணையம் இன்சுலினை சுரக்க மாட்டேங்குது. சரிங்களா? அப்போது நீங்கள் இன்னைக்கு சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா முதல் விஷயமா நீங்கள் பண்ண வேண்டியது பசிக்காக வெயிட் பண்ணணும். பசினா என்ன அப்படின்றதே நம்ம ரொம்ப வருஷமாக மறந்து போயிட்டோம். ஏன்னா இன்றைக்கி உணவுகள் ரொம்ப அதிகமாக நம்மளுக்கு கிடைக்குது. நம்ம வீடு ஃபுல்லாக உணவுகள் தான் இருக்குது. நம்ம கண் பார்வையில் என்றைக்குமே நம்மளுக்கு உணவு இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனால் பசி ஏற்படும் போது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அங்கே இன்சுலின் சுரந்தே ஆகணும். உதாரணத்துக்கு நம்ம உமிழ்நீர் ஒரு சுரப்பி தான். நீங்கள் எப்பெல்லாம் ஒரு மாங்காவை உங்கள் கண்ணால் பார்க்குறீங்களோ உங்களே அறியாமல் அங்கே உமிழ்நீர் சுரந்துடும். அப்போது நீங்கள் அங்கே என்ன உணர்றீங்க அப்படின்றது தான் அங்கே விஷயமே தவிர்த்து நீங்கள் என்ன உணவு சாப்பிட்றீங்கன்றது விஷயமே கிடையாது. நீங்கள் பசிக்கும்போது சாதாரண பழைய சாதம் சாப்பிட்டா கூட அது வந்து உங்கள் உடலுக்கு ஏற்ற ஆற்றலாக மாறும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நம்ம உடம்புல சிறுநீரகத்தில் அட்ரினலின் அப்படின்ற ஒரு சுரப்பி இருக்குது. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த அட்ரினலினோட வேலை என்ன அப்படின்னா, நம்ம உடம்போ இல்லை மனசோ ஏதோ ஒரு அசாதாரணமான சூழலில் நம்ம மாட்டிக்கும் போது இந்த சுரப்பி சுரந்து நம்ம உடம்புல இருக்க ஏற்கனவே சேர்த்து வச்சிருக்க நல்ல சர்க்கரையை உடம்பு ஃபுல்லாக சுரக்க வைக்கும். அதாவது நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்க சர்க்கரை உபயோகப்படுத்தப்பட்டு அந்த சர்க்கரை வந்து நம்ம கல்லீரல்லையும் திசுக்கள்லையும் சே சேர்த்து வைக்கும், உடம்பு சேர்த்து வைக்கும். இது எப்போ பயன்படும் அப்படின்னா, நம்ம ஏதோ ஒரு மோசமான சூழலில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளே அறியாத ஒரு ஆற்றல் நம்மளுக்கு கிடைக்குதுல்ல. உதாரணத்துக்கு ஒரு நாய் நம்மளை ரோட்டில் பார்த்து திரத்துதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளே அறியாமல் அந்த நாயை விட நம்ம திடீர்னு ஒரு நாள் ஸ்பீடாக ஓடுவோம். அந்த ஆற்றல் நம்மளுக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னா, அந்த அட்ரினலின் சுரந்து இந்த அட்ரினலின் சுரக்கும் போது ஏற்படுற அந்த கல்லீரல்லேருந்து வெளிப்படுற அந்த நல்ல சர்க்கரை, அது பேர் கிளைக்கோஜன் சொல்லுவாங்க. அந்த நல்ல சர்க்கரையும் திசுக்களில் சேர்த்து வச்சிருக்க அந்த நல்ல சர்க்கரையும் வெளியேறும்போது நம்மளுக்கு ஒரு அதீத ஆற்றல் கிடைக்கும். அந்த ஆற்றல் வச்சு தான் நம்ம அதிகமாக ஓடுவோம். எந்த ஒரு அசாதாரணமான ஒரு வேலை செய்யினாலும் நம்ம அந்த ஆற்றல் வச்சு தான் செய்கிறோம். இப்போ உடம்போட இயல்பு என்ன அப்படின்னா, அட்ரினலின் எப்போ சுரந்தாலும் இன்சுலின் தடைப்படுத்தி வைக்கும் உடல். அட்ரினலின் சுரக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா இன்சுலின் சுரக்காது. ஏன் அப்படின்னா, அட்ரினலின் சுரந்தா இந்த நல்ல சர்க்கரை உடம்புல இருந்து உடம்பே வெளியே கொண்டு வந்து அதை உடம்பே பயன்படுத்த வைக்கும். அப்போ இன்சுலின் சுரந்துட்டா அந்த நல்ல சர்க்கரை எல்லாமே வீணாக போயிடும். அப்போ இங்கே சர்க்கரைனா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இங்கே ஏதோ ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு, அதை நம்ம சரியான வாழ்வியல் மூலியமாகவும் அக்குபங்சர் மாதிரியான மரபுவழி மருத்துவங்களை எடுத்துக்கிறது மூலியமாகவுமே அதை குணப்படுத்திக்கலாம். மூணாவது விஷயம், சர்க்கரையுடைய அளவை பார்த்து நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. உலக மக்கள் எல்லாருக்குமே ஒரே அளவு சர்க்கரை இருக்கணும் அப்படின்றதுல எந்த விதியுமே கிடையாது. எட்நூற்றி ஐம்பது கோடி மக்கள் இருக்கான், எல்லாருக்குமே நூற்றி ஐம்பதுக்குள்ளே சர்க்கரை எப்படி இருக்க முடியும்? அப்போ இங்கே அளவு வந்து நம்ம ஆரோக்கியத்தை முடிவு பண்ணாது, நம்ம எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கோம் அப்படின்றது தான் நம்மளுடைய ஆரோக்கியத்தை முடிவு பண்ணும். அப்போது நீங்கள் சர்க்கரை நோயாளியாக இருந்தால் முதல்ல அந்த ரசாயன மருந்துகளை இன்றைக்கே கைவிட்டுட்டு, இந்த இன்சுலின் போடுறதை கைவிட்டுட்டு, மரபு வழி மருத்துவம் எவ்வளவோ இருக்குது, அக்குபங்சரும் மரபு வழி மருத்துவம் தான். நீங்கள் இந்த சிகிச்சையை எடுத்துக்கும் போது உங்கள் உடலில் இருக்க கழிவுகள் நீங்கும். இதுவரை நீங்கள் ரசாயன மருந்து எடுத்துக்கிட்டு நீங்கள் தேக்கி வச்சுருக்க கழிவோ சரி, உடம்புல இருக்க உள்ளுறுப்புகள் எவ்வளோ பாதிச்சிருந்தாலும் சரி, நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கும் போது அது கொஞ்சம் எல்லாமே சரியாயிடும்.